இன்னைக்கு வந்து தமிழக அரசியலை பத்தி ஒரு சின்ன விஷயம் வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர் விடுதலை அடைஞ்சி சுமார் 75 வருஷம் ஆச்சு.
தாண்டிட்டோம், 80 வந்துட்டோம்.
75 வருஷத்தையும் தாண்டிட்டோம். இன்னமும் தமிழ்நாட்டுல, அதுவும் குறிப்பா தென் தமிழகத்துல, தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம் வந்து இன்னமும் தமிழ்நாட்டுல வளர முடியல. எதனால?
தமிழ் தேசியம் என்னைக்குமே வளராது. தமிழ் தேசியம் ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே வந்து படுதோல்வி தான் சந்திச்சிருக்குது. உதாரணத்துக்கு நம்ம பார்க்கணும்னா, இப்ப நாம் தமிழர் கட்சி, இங்க இருக்கிற நாம் தமிழர் கட்சி கட்சிக்காரங்களுக்கே தெரியாது. நாம் தமிழர் கட்சி 1958 ஆரம்பிச்சாங்க. தினத்தந்தி அதிபர் ஆதித்தனார் வந்து ஆரம்பிச்சதுதான் நாம் தமிழர் கட்சி.
ஆதித்தனார்.
அதோட அதாவது சுதந்திரம் வாங்கி 11 வருஷத்துலயே நாம் தமிழர் கட்சி வந்துருது.
ஓகே.
அதுக்கு முன்னாடி தமிழ் தேசியம் பேசினவர் மபொசி.
ம்.
அதாவது எப்படின்னா, திருத்தணியை வந்து ஆந்திராக்காரங்க எடுத்துடுறாங்க.
ம்.
இங்கிருந்து அவர் ஒரு படையை திரட்டிட்டு போய் அங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி திருப்பதி மீட்கிறாரு.
ஓகே.
அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இந்த கூவம் ஓடுது இல்லையா, கூவமாருக்கு வடக்கு இருக்கிறத பூரா ஆந்திராவுக்கு விட்டுறலாம், தென் சென்னையிலிருந்து சென்னையை விட்டுறலாம் அப்படிங்கிறாங்க.
ஆமா, ஆந்திரா பக்கம். ம்.
அதுக்கும் பெரும் போராட்டம் பண்றாரு மபொசி.
ஆ. ம்.
அப்போ வந்து ராஜாஜி வந்து சென்னை மாகாண முதலமைச்சர். நேரா போய் மபொசி போய் ராஜாஜி பாக்குறாரு. இப்படியெல்லாம் இருந்தா எங்களால ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க சென்னை வந்து எங்களுக்குன்னு தனியா ஒதுக்கிருங்க. அப்ப இது என்ன பண்ணுதுன்னா, மத்திய அமைச்சரகம் என்ன பண்ணுதுன்னா, ஜவஹர்லால் நேரு என்ன பண்றாருன்னா, அதாவது வந்து ஆந்திராவுக்கும் சென்னைக்கும் ஒரே தமிழ்நாட்டுக்கும் ஒரே கோர்ட் வச்சுக்கலாம் அப்படிங்குது.
ஓகே.
இப்ப இருக்கிற கோர்ட்டை வந்து ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிக்கங்க அப்படிங்குது.
ம்.
அதுக்கும் மபொசி வந்து விட மாட்டேங்கிறாரு.
எதிர்ப்பு தெரிவிக்கிறார்.
அவரு மபொசி இல்லாட்டி இன்னைக்கு சென்னை நம்மளுக்கு இல்லை.
ம்.
மபொசி தமிழ் தேசியம் பேசினவர்.
ம்.
மபொசி வந்து தமிழ் தேசியம் 1947கள்லயே பேசுறதுக்கு ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் நாம் தமிழர் ஆதித்தனார் வர்றாரு, அதுக்கப்புறம் பணியரசன் வர்றாரு, ஐயா பழ நெடுமாறன் வர்றாரு. இப்படி தமிழ் தேசியம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த மண்ணில் பேசப்பட்டிருக்குது. பேசப்பட்ட எல்லா தமிழ் தேசியமும் தோல்வியை தான் தழுவுச்சு. இன்னொரு விஷயம், இப்போ பெரியார் கொள்கையை நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு seeman சொல்றாரு இல்லையா, சீமானுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன்.
ஆமா.
குமரி தந்தை வந்து மார்ஷல் நேசமணி, அவர் தான் குமரிக்காக போராட்டத்தை முன்னெடுத்தாரு.
ஆ. போராட்டம் பண்ணவர்.
இப்ப குமரிக்காக போராட்டம் பண்ணும்போது கொச்சி சமஸ்தானமும் திருவிதாங்கூர் சமஸ்தானமும் காவல்துறையை ஏவி கன்னியாகுமரிக்குள்ள பூந்து அடிக்கிறாங்க.
ம்.
இது வந்து கேரளாவோட இது, நீங்க எப்படி தமிழ்நாட்டு கூட சேர்த்து சொல்லி கேட்கலான்னு. அப்ப பெரியார் என்ன பண்றாருன்னா, மெரினா பீச்ல ஒரு கூட்டம் போடுறாரு.
ம்.
உன்னி அங்க தமிழனை கை வச்சின்னா இங்க இருக்கிற மலையாளிகளை பூரா அடிச்சு விரட்டுவோம் அப்படிங்கிறாரு.
ஆ.
இவனுக்கு நாம் தமிழர் வந்து பேசிக் வரலாறே என்னன்னு தெரியாது இன்னைக்கு வரைக்கும்.
ம்.
seeman வந்து, நான் சீமானுக்கு இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். விஜய் சொன்னார்ல, நீ படிச்ச ஸ்கூல்ல நான் வாத்தியார் அப்படின்னு.
ஹெட்மாஸ்டர்.
சீமானுக்கு நான் சொல்ல என்ன மேட்டர்னா, தகழி சிவசங்கரம் பிள்ளை, வைக்கம் முகமது பஷீர், பொற்கோ, மாதவிக்குட்டி, இப்படி மலையாள இலக்கியத்தை ஃபுல்லா நான் இது மொழிபெயர்ப்புல வருது இல்லையா, அதையெல்லாம் எனக்கு எங்க கால் கொடுக்கணும், எங்க துணைக்கால் கொடுக்கணும், இதுதான் என் வேலை.
ம். ம். ஆ.
இவர் படித்த 7 நம்ம சொல்றாங்க இல்லையா, கடை வள்ளல்கள் 7 பேர் இருக்காங்கன்னு. பேகன், ஆரி, ஓரி, பாரி, ஆய், அதியமான், நல்லி, இப்படி இது ஒரு கேட்டகரி இருக்கு. அதுக்கப்புறம் உலக இலக்கியங்கள் இருக்கு இல்லையா, பிரெஞ்சு, அமெரிக்கா, லத்தீன், இது 3. அதுக்கப்புறம் என்னன்னா இந்த ஐம்பெருங்காப்பியங்கள், சீவகசிந்தாமணி, குண்டலகேசி, மணிமேகலை, இதுல இருந்து 4 4 லைன் எடுத்துக்கிறது.
ஆமா. ம்.
இதுதான் சீமானோட அரசியல் ஓட்டு.
ஓட்டு.
மற்றபடி அங்க 4 புக்கு அது கார்லயே இருக்கு, நானே பார்த்திருக்கேன்.
4 புக்க மேய்ஞ்சிட்டு வந்து இங்க ஓகே.
அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றேன், உலக புரட்சியாளர்கள்னு ஒரு குரூப் இருக்கும்.
ம்.
சீன புரட்சி, ரஷ்ய புரட்சி, பிடல் காஸ்ட்ரோ, இது மாதிரி கொஞ்சம் பேர்த்த எடுத்துக்கிறது, மாவோ, இப்படி கொஞ்சம் பேர்த்த எடுத்து வச்சுக்கிறது.
ம்.
இதுகளை வந்து மேடையில பேசித்தான் அந்த 36 லட்சம் ஓட்டு.
ம்.
சீமானோட அரசியல் பயணம் எங்க தொடங்குதுன்னா 2009 முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நடக்குது.
ம்.
அப்போ முத்துக்குமார்னு ஒரு பையன் தூக்கிலுச்சு இறந்தாரு, நிருபர் திரு சாஸ்திரி பவன்ல.
ஆமா, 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 ஆமா.
இப்ப அந்த பாடியை எங்க கொண்டு போறதுன்னே தெரியல.
ம்.
அதுக்கப்புறம் அங்க மீட்டிங் ஒண்ணு நடக்குது அங்க ஜிஹெச்ல. வைகோ, திருமாவளவன், சிபிஐ, சிபிஎம், இப்ப இறந்தாரு சமீபத்துல வெள்ளையன் ஐயா, வியாபாரிகள் சங்க தலைவர்.
வியாபார சங்க தலைவர், வணிக சங்கம்.
அப்ப ஏன்னா கட்சி ஆபீஸ்க்கு பாடி அனுப்பிட்டோம்னா அது ஒரு சாரரா போயிடும்.
ம்.
அப்ப அவர் என்ன பண்றாரு, ஒரு விஷயத்த முன் வைக்கிறாரு, நாங்க எடுத்துட்டு போயிடுறோம், எங்க ஆபீஸ்க்கு முத்துக்குமாரோட இதையை எடுத்துட்டு போயிடுறோம் அப்படின்னு. சரி, எல்லா தலைவர்களும் ஒத்து வந்தாங்க. அப்போ அந்த டைம்ல யார் யார் இருக்காங்கன்னு கேளு. சேரன் அண்ணா இருக்காரு, அமீர் அண்ணா இருக்காரு, இயக்குனர் ராம் இருக்காரு.
ம். ஓகே. ம்.
இவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? யாரு? seeman எங்க இருந்தாரு?
seeman.
மதுரையில குருவி அடிச்சிட்டு இருந்தாரு.
ஆ.
அதை கொண்டு இப்ப முத்துக்குமாரோட பாடியை கொண்டு போய் அங்க வச்சுட்டு அடுத்த நாள் மூலகத்துலம் சுடுகாடு. ஏன்னா சுடுகாட்டை சூஸ் பண்ணது வந்து இவரு திருமாவளவன் சொல்றாரு. அங்க வந்து மொழிப்போர் தியாகிகள் அங்கதான் அடக்கம் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ முத்துக்குமார் பாடி அங்க எடுத்துட்டு போயிடலாங்க. அந்த முத்துக்குமார் பாடி 2 நாள் அங்க வச்சுட்டு அங்க கொண்டு வரக்குள்ள பட்ட பாடு இருக்கு இல்லையா. ஆனா இந்த 3 இயக்குநர்கள் தான் இருந்தாங்க. அப்போ உங்க அண்ணன் இருக்காரு, யாரு? அதிபர்.
அதிபர்.
அதிபர் இல்ல, அதிபர் இல்ல சொல்ற கேளு.
ஓகே.
அதுக்கப்புறம் 2011 வந்து எலெக்ஷன் நடக்குது. ஜெயலலிதாவுக்கு வந்து இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு ஓட்டு கேட்டு இதே திராவிட கட்சிகளுக்கு போனவர் அதிபர் போனாரு.
அதிபர்.
இதே ஜெயலலிதா 1991 ராஜீவ்காந்தி செத்ததை என்னன்னு ஒரு அறிக்கை விடுதுன்னா, பிரபாகரன் ஒரு குற்றவாளி, பிரபாகரனை பிடித்து வந்து தமிழ்நாட்டில் தூக்கில் போட வேண்டும்னு சொல்றேன். ஜெயலலிதாவுக்கு வேண்டி ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணாரு.
ம்.
அப்படி ஒரு கேடுகட்ட ஜென்மம் இந்த naam tamilar seeman. சீமானோட நிலைப்பாடு வந்து மாறிட்டே இருக்கும். சரி, இங்க தமிழ்நாட்டுல
அது ஒரு பீரியடுக்கு முன்னாடி வந்து மாறிக்கிட்டே இருந்ததுன்னா இப்போ நாளுக்கு நாள் மாறுற மாதிரி ஒரு கோட்பாடு வைக்கிறார்.
பல பிரச்சனை இருக்குது. ஸ்டெர்லைட்டு, ஈத்தேன், மீத்தேன், சீமை கருவேல மரம், கனிம வளங்கள் கடத்தல், இதுல எல்லாம் உன்னோட ஸ்டாண்ட் என்ன?
ம். ம்.
இதுக்காக நீ எத்தனை போராட்டங்களை பண்ணியிருக்க? உன் ரெக்கார்டு எடுத்து போடு. உன்னை விட அதிக போராட்டம் பண்ண கட்சி மதிமுக. 50,000 கிராமங்களுக்கு நடந்து போய் கொடியேற்றி இருக்காரு.
ம்.
5 வருஷம் ஜெயிலில் இருந்திருக்காரு. அவருக்கு தமிழ் தேசியத்துக்கு முக்கியம் இல்லையா? அவரு பேசுனது தானே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்னால அவர் பேசுனது தமிழ் தேசியம் தானே.
ஆமா, ஆமா.
ஒண்ணு இல்ல, நம்ம எல்லாம் வந்து இனம்னு ஒரு படம் சந்தோஷ் சிவன் டைரக்ஷன் பண்ணாரு.
ம்.
ப்ரெஸ் ஷோ போட்டாச்சு, படம் ரிலீஸ் காலையில. எல்லா தமிழ் அமைப்புகளும் திராவிட அமைப்புகளும் படம் ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க.
ம்.
காலையில ஒரு பெட்ரோல் குண்டு அடிக்கிறானுங்க எங்க சத்தியம் தேட்டர்ல 6 மணிக்கு.
ஆ.
10 மணிக்கு ஷோ கேன்சல், ஜெயலலிதா ஆட்சி அப்போ. அதே மாதிரி டேம் 999 சோனம் ராய் இன்னொரு டைரக்டர் பண்ணுறது, அதாவது முல்லை பெரியாறு உடஞ்சு கேரளா அழியிற மாதிரி இது.
ம். உடஞ்சு.
இதே பிரசாத் லேப்ல ப்ரெஸ் ஷோ போடுறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தா ஒரு 4 பேர் வந்தாங்க. வா கௌதமன், அவங்களாம் தமிழ் தேசியம் பேசுற ஆட்கள் தான், கொஞ்சம் திராவிடர்கள் கழகங்கள் எல்லாம் வந்தாங்க. 10 பேர் தான் வந்தாங்க. Show cancel, பத்திரிகையாளர் ஷோவே கேன்சல்.
Show cancel.
அதாவது தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் பெரிய ஒரு வித்தியாசமும் இல்லை. தந்தை பெரியார் திராவிடர் கழகம் கு ராமகிருஷ்ணன் 2009 ஈழப்போர் நடக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் வண்டி வருது, பீரங்கி வண்டிகளை வருது, வச்சு கோயம்புத்தூர் பைபாஸ்ல வச்சு அடிக்கிறார் பீரங்கி வண்டிகளை போறான்.
ம்.
அவர் என்ன, தந்தை பெரியார் திராவிடர் கழகம், அவருக்கு தமிழினம் அழியுது தானே திராவிடர் கழகம் அடைச்சது.
திராவிட.
ஒரே ஒரு விஷயம்தான், 2009 போர் இறுதி கட்டத்துல ஒவ்வொரு கட்சியுமே இங்க அவங்கவுங்களுக்கான என்ன பலம் இருக்குதோ அதை வச்சு போராட்டம் பண்ணாங்க.
ம்.
இத்தனைக்கு மதிமுகவோட ஒவ்வொரு ஆபீஸ் சாவியும் ஒவ்வொரு ஊர்ல இருக்க மதிமுக அலுவலகத்து சாவி எங்க இருக்குன்னா ஏதாச்சும் அந்த ஸ்டூடெண்ட் ஜோப்ல தான் இருக்கும். ஏன்னா அவங்க திறந்து விட்டுருவாங்க, நீங்க என்னென்னலாம் பண்ண முடியுமோ பண்ணிக்கங்க போராட்டங்கள்.
பண்ணிக்கோங்கன்ட்டு. ம்.
அப்படி ஒரு மதிமுக அவ்வளவு ஒரு செல்வாக்கோட இருந்தது. அவங்க தமிழ் தேசியம் பேசாத தமிழ் தேசியத்தைவா நீ பேசிட்ட, உன்னால விஜயலட்சுமிக்கே பதில் சொல்ல முடிய மாட்டேங்குது.
பேசி போறாங்க. ம்.
உன்னோட அலிகேஷன்ஸை எடுத்து போட்டா நீ எத்தனை போராட்டத்தை பண்ணிருக்க?
ம்.
எல்லை தாண்டி ஒரு போராட்டத்தை உன்னால பண்ண முடியுமா? முடியாது. திமுக நினைச்சாலுமே எல்லை தாண்டி டெசோ மாநாடுன்னு ஒண்ணு கனிமொழி நடத்துச்சு, அந்த மாநாடே படுதோல்வி.
ம்.
இன்னைக்கும் அதோட எங்கிட்ட அந்த ப்ரூஃப் எல்லாம் இருக்கு, எடுத்து போடுறேன்.
ம்.
எல்லை தாண்டி இங்கிருந்து போய் ஒரு போராட்டத்தையே இங்க யாருனாலும் வெற்றி மூலியமா நடத்த முடியாது.
நடத்த முடியாது.
ஒண்ணு இல்லை, நீ ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா வைகோ அடிச்சாருன்னா ஃபரூக் அப்துல்லா காஷ்மீர்ல போன் எடுப்பாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் மினிஸ்டர் அத்தனை பேரும் போன் எடுப்பான். உனக்கு அந்த கட்ஸ் இருக்கா?
கிடையாது.
நீ இரு, கச்சத்தீவு மீட்பு மீட்டுருவ, நீ எப்படி மீட்ப?
ம். ம்.
நீ நாளைக்கு டெல்லிக்கு போ, உனக்காக போராடுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு, டெல்லி ஜந்தர் மந்தர், போய் உண்ணாவிரதம் இரு, சாகும் வரை உண்ணாவிரதம் இரு,
ம். ம். ம்.
உட்காரலாம், நீ ஆம்பளை தானே.
நிலைப்பாடு. ஆமா, ஆமா, ஆமா.
இதே சங்கரலிங்கனார்னு ஒருத்தர், நான் விருதுநகர்காரரு, 76 நாள் உண்ணாவிரதம் இருந்தாரு.
ம்.
உண்ணாவிரதம் இருந்து உயிர் விட்டுட்டாரு.
ம்.
எப்போ? 62க்குள்ள. அதுக்கப்புறம் அண்ணா முதலமைச்சரா வந்ததுக்கு அப்புறம் 68ல தான் தனி தமிழ்நாடுங்கிற பேரே சூட்டப்பட்டது.
தமிழ்நாடுன்னு பேரு சூட்டப்பட்டது. ம்.
அவங்க நினைச்சிருந்தா திராவிட நாடுன்னு சூட்டிட்டு போயிருக்கலாம்ல.
ஆமா, ஆமா,
திராவிட நாடு கேட்கப்பட்டது. எப்ப கேட்கப்பட்டதுன்னா, இது கொடுத்தாங்க இல்லையா, காஷ்மீரை வந்து பிரிச்சு தனி மாகாணமா கொடுக்குறாங்க.
பிரிச்சு. ஆமா ஆமா.
காஷ்மீரை வந்து ஹரிசிங் அப்படிங்கிற ஒரு மன்னர் 30 லட்ச ரூபாய் விலை கொடுத்து வாங்குறாரு.
ம்.
அதையே மவுண்ட் பேட்டன் வந்து பிரிச்சு கொடுத்துட்ற அப்படி. இப்போ பெரியார் என்ன கேட்கிறாருன்னா, திராவிட நாடு நம்ம ஒண்ணு கேட்டு வாங்கிடலாம், இவனை கூட மண்டை உடைக்க முடியாது இந்தியாக்காரங்கிட்டு இவரு போறாரு.
ம். ம்.
அம்பேத்கர் என்ன பண்றாரு, தலித்ஸ்தான் எனக்கு வேணும்ட்டு அவரும் போயிடுறாரு. இவங்க இருக்காங்க இல்லையா, பஞ்சாப், காலிஸ்தான் தீவு, காலிஸ்தான், அவங்க காலிஸ்தான் ஆதரவாளர்கள், அவங்க எங்களுக்கு காலிஸ்தான் கொடுங்க அப்படின்ட்டு பஞ்சாப்காரங்க போறாங்க.
ம்.
இப்போ நேரு வந்து மவுண்ட் பேட்டன் பிரப கூப்பிடுறாரு, யோ இப்படி காஷ்மீர் அங்க பிரிச்சு விட்டு, திராவிட நாட்டை அங்க பிரிச்சு விட்டு, இங்க பஞ்சாப்பையும் பிரிச்சு விட்டு அம்பேத்கர் கொஞ்சம் கொடுத்துட்டீங்கன்னா நான் எப்படி ஒருங்கிணைந்த இந்துஸ்தானை உருவாக்க முடியும்?
உருவாக்க முடியும்.
முடியாது. மவுண்ட் பேட்டன் பிரபு ஒய்ஃபை கூப்பிட்டு நேரு சொல்லிடுறாரு, இவன் உங்க வீட்டுக்காரன் எல்லாம் பிரிச்சு விட்டு கொடுத்துட்டு போயிட போறான் இந்தியாவுல, ஒருங்கிணைந்த இந்தியாவை நாங்க வச்சுக்கிறோம் அப்படி பார்த்து நீ தான் ஏற்பாடு பண்ணி முடிச்சு விடணும்.
ஆ. ஆ. ஓ. ஆ. வச்சுக்கிறோம்.
அதனாலதான் அந்த திராவிட நாடு கொள்கை கைப்பற்ற.
Okay okay okay.
வரலாற்றை புரட்டணும்னா அது நிறைய கருப்பு பக்கங்கள் இருக்கும் எல்லா விஷயத்திலையுமே, அது யாரா இருந்தாலும்.
இருக்கும். உண்மைதான் உண்மைதான்.
அப்படிதான் அவரு ஜின்னா வந்து அவர் தனியா வாங்கிட்டு போனாரு. ஆனா அந்த டைம் கேட்டிருந்து போராட்டம் பண்ணியிருந்தா கிடைச்சிருக்கும்.
ம்.
இப்போ நீ என்னென்ன பண்ணியிருக்க தமிழ் தேசியம் தமிழ்நாட்டுக்காக, நீ என்னென்ன கிழிச்சிருக்கிற அப்படித்தான் கேட்கணும்.
என்னென்ன பண்ணி
நீ வந்து நேத்து வந்து உனக்கு பொது எதிரி யாரு? திமுக காரங்க. அடியே பார்க்கலாம், நீ அறிவாலயத்து போய் வள்ளுவர் கோட்டத்துல ஒன்னா வர
இல்ல ஒவ்வொரு மேடையிலையும் உணர்ச்சி பொங்க பேசுறாரா தமிழ் தேசியத்தை பத்தி?
கிழிச்சாரு. நான் ஒண்ணு சொல்றேன், நான் எங்க ஏரியாவை கூட்டிட்டு போறேன்.
ஆ.
seeman ஒரு போராட்டம் பண்ணிட்டு கனிம வளங்கள் எங்க கோவை மாவட்டத்துலயே பயங்கரமா போயிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு 5000 லோடு போகுது.
ம்.
எங்க அடிச்சு நிறுத்தாரு 2 லாரிய. சரியான கட்சுண்டான ஆள் தானே நீ, முழங்கரை இல்ல
இல்ல அவராலதான் வெளியில தெரியுது தகவலே அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு.
தம்பி. தகவல் நீ போய் இப்போ ஒரு நியூஸை போட்டீங்கன்னா அது தகவல் வெளியில போயிடும். உன்னோட இருந்து காப்பி பேஸ்ட் பண்ணி எல்லாமே போடுவாங்க.
ம்.
நீ போராட்டம் பண்ண பரந்தூர் விமான நிலையத்துக்கு போராட்டம் பண்ண, கனிம வளத்துக்கு அங்க ஒரு போராட்டம் பண்ண, கன்னியாகுமரியில ஒரு பெரிய போராட்டம் பண்ண, அதுல சாட்டை துரைமுருகன் அரெஸ்ட் ஆகி கூடி உள்ள போனாரு.
அரெஸ்ட் ஆனாரு. ம்.
அதெல்லாம் நீ பண்ணிட்டு அதை அப்படியே விட்டுற, சாஃப்ட் ஹேண்டிலிங் ஆயிடுற. ஒவ்வொரு போராட்டத்துக்கு பின்னாடியும் ஒரு கருப்பு பக்கம் இந்த ஆளுக்கு இருக்கு.
ஓகே. ஏங்க தொடர்ச்சியா வந்து இப்ப சீமானோட மாவட்ட தலைவராக இருக்கட்டும், ஒரு அந்த கட்சி நிர்வாகிகளா இருக்கட்டும், தொடர்ந்து நாளுக்கு நாள் வெளியில போயிட்டே இருக்காங்களா?
அதை நான் என்னன்னு நான் சொல்ல வரல.
என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதான் இந்த அதிபர் ஆட்சி, மன்னர் ஆட்சி இல்ல. திமுக எப்படி நம்ம எழுதி கொடுத்துருக்கிறோம்ல, பட்டத்துராசா சேப்பாக்கம் சேகுவேரா அடுத்தது வந்துட்டாரு, நீ அதுக்கு அடுத்த தலைமுறைக்கு நீங்கெல்லாம் நீ அதுதானே பண்ண போறீங்க.
ம். ம்.
ஆனா இந்த விரல் மட்டும் இல்ல தம்பி, இந்த கையவே நான் வெட்டி வீசிடலான் இருக்கிறேன். திமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு இந்த கையை நான் தனியா வெட்டிடுவேன் இனிமேலு.
இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் இது ஜென்மத்துக்கு விளங்காது. இப்போ 46 லட்சம் ஓட்டு 8%ன்னு சொல்றாரு இல்லையா? இப்போ டோட்டலா விஜய் வந்து ஸ்பிளிட் பண்ணி போடுவார் எல்லா ஓட்டு, திமுக ஓட்டு உடையும், அதிமுக ஓட்டு உடையும், மதிமுக, தொல் திருமாவளவன், சிபிஐ, சிபிஎம் எல்லா ஓட்டையும் பிரிப்பார்.
ம்.
ஸ்பிரிச்சுவலா அவருக்கான ஓட்டு எல்லாருமே பிரிச்சு போடுவாங்க.
இப்போதைக்கு தமிழ்நாட்டுக்கு புதுசா ஒண்ணு தேவைப்படுதா?
எல்லாருமே நம்ம சீமானுக்கே எங்க ஊர்ல 1000 ஓட்டு இருந்ததுன்னா 45 பேர் ஓட்டிருக்கான். இத்தனைக்கு கொடி இல்ல, கிளை கழகம் இல்ல. எப்படா விழுந்ததுன்னா போன் பாக்குறவங்க எல்லாம் போடுறாங்கல்ல, அந்த உணர்ச்சி பெருக்கோட பேசுறாருல்ல, அந்த ஒரு அந்த பேச்சு, அந்த என்னதுன்னா மனப்பாடம் பண்ணிட்டு வந்து மனப்பாடம் தான் பண்றது.
பெருக்கோட பேசுற விஷயம். ம். ம். ஓ.
அதைய நீ ப்ரூஃப் எடுக்கணும்னா மூளைக்கே தோணும் முதல்ல, அப்புறம் மனசுல ஏத்தி அதுக்கப்புறம் தான் அந்த ப்ரூஃப் எடுத்து அந்த ஒவ்வொரு போயிட்ரியா நாங்கள் பிரிப்போம். இந்த ஆள் படிச்சுட்டே வந்து இவ்வளவு பேசுறாரு அப்படிங்கிறது பெரிய விஷயம்தான். அந்த வெறும் வெத்து வேட்டு வாய்க்கு விழுந்த ஓட்டு தான் இந்த 46 லட்சம்.
ம்.
இது வரப்போற எலெக்ஷன்ல இது கண்டிப்பா சீமானுக்கு இதாகாது,
உடஞ்சிரும் ஒன்று.
உடஞ்சிரும். உனக்கு மியூச்சுவலா எல்லா கட்சியிலிருந்தும் ஓட்டு பிரியும். நீ வந்து சாதாரணமா அவர் ஒன்றும் அரசியலுக்கு வரல. யாரு? விஜய் பீக்ல நம்பர் 1ல இருக்கையில விட்டு போட்டு வர்றாரு.
சரி, இப்போ நான் இன்னொரு விஷயம் கேட்கணும்னு இருக்கேன். தொடர்ச்சியா வந்து சீமான் வந்து தொடர்ச்சியா விஜயை தாக்கி தாக்கி பேசிட்டே இருக்காரு. சீமானுக்கான எதிரியா விஜய் இருக்காரா?
உங்களுக்கு பொது எதிரி யாரு இன்னைக்கு? யாரு இன்னைக்கு தமிழ்நாட்டுல கொள்ளை அடிக்கிறவன் யாரு?
இல்ல, பொது பொது எல்லாருமே வந்து ஆளுங்கட்சியை தான் எதிரியா நினைச்சு உள்ள இறங்குவாங்க.
தமிழ்நாட்டை சுரண்டுறவன் யாரு? நீ பொது எதிரினா நீ
விஜயும் ஆளுங்கட்சியே எதிரியா நினைச்சு உள்ள இறங்கியிருக்காரு.
தாக்கிட்டாரல்ல. நீங்க என்ன பாயாசமா, அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசம்.
ஆமா, பாயசம்.
எனக்கு அந்த விஜயோட மாநாட்டுல பிடிச்சதே அதுலயுமே எனக்கு நிறைய குளறுபடிகள் இருக்கு. ஏன்னா அந்த மாநாட்டுக்குள்ள அஸ்ராக்காருக்கு கொண்டு வந்து உள்ளுக்குள்ள கொண்டு வந்து என்னென்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறத அது டீட்டெயில் எடுத்து போனோம்னா இன்னொரு வீடியோ போடணும்.
ம். ம்.
இப்போ ஈழப்போர் நடந்து முடிஞ்சது இல்ல 2009ல, ஒன்னா எங்க இருந்தாரு அப்போ?
ஆமா,
எல்லாம்
விஜயலட்சுமி வீடியோ போட்டிருந்தாங்களே, விஜயலட்சுமி மேடம் வீடியோ போட்டு.
மதுரையில இருந்தாரு அந்த டைம். சீமானோட நாம் தமிழர் கட்சி 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு அரசியல் கட்சியா இருக்குது. என்னைக்குமே இங்க வந்து தமிழ் தேசியம் எல்லா காலகட்டத்திலும் தமிழ் தேசியம் பேசப்பட்டது, பேசிக்கொண்டிருக்கிறோம், இனியும் பேசப்படும். நாளைக்கு அடுத்த ஜெனரேஷன் பேசுவோம், அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் பேசுவோம்.
ஆனா ஆளாதுன்றீங்க.
தமிழ் தேசியம் எப்பெல்லாம் இங்க தமிழர்களுக்கு ஏதாச்சும் ஒரு பாதிப்பு வருதோ அப்பெல்லாம் வந்து திராவிடத்துக்காரங்களும் சேர்ந்துதான். இப்ப கொளத்தூர் மணியண்ணன் ஆகட்டும், பழ நெடுமாறன் ஐயாவாகட்டும், இப்ப சுப வீரபாண்டியன் ஆகட்டும், எல்லாருமே அவங்க திராவிடர் கழகம் தான் பேரு.
ம்.
ஆனா தமிழ் தேசியத்துக்கு ஒண்ணுன்னா நீ ஒண்ணு இல்லப்பா, முல்லை பெரியார்ல நீ கைவை அப்படிங்கிறாங்க.
தமிழ் தேசியத்தை. ம்.
வைகோ கோயம்புத்தூர்ல போராட்டம், அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, கேரளாக்காரங்களாம் அந்த சைடு நிக்கிறாங்க, வைகோ இந்த பக்கம் நிக்கிறாரு.
ம்.
அவங்க எல்லாம் சவுண்டு கொடுக்குறாங்க, மறிக்கட்டே மறிக்கட்டே வைகோ மறிக்கட்டே அப்படிங்கிறாரு.
ஆ.
இவர் இந்த பக்கம் இருந்து முல்லை பெரியாரில் நீ ஒரு செங்கல்லை எடுத்தால் கேரளா துண்டு துண்டாக உடச்சு போடுவேன் அப்படின்னு செக் போஸ்ட் விட்டு தாண்டிடுவாரு.
ஓகே.
நம்மால உணர்ச்சி பிரவாகமா கேரளாக்குள்ள எட்டி குதிச்சிருவாரு.
ஆ. எட்டி வச்சுறாரு.
அப்படியெல்லாம் வாழ்ந்தது, அப்படியெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்காக உழைச்ச தலைவர்கள் இருக்காங்க.
ம்.
நீ இனத்தை உழைச்ச கிழிச்சிட்ட, உன்னால ஒரு போராட்டத்தை இங்க நடத்த முடியுமா? பெரிய அளவுல ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க முடியுமா?
ம். போராட்டம்
1000 பேர்த்த திரட்டு வள்ளுவர் கோட்டத்துல வச்சு உன்னால ஒரு 3 நாள் போராட்டத்தை, உண்ணாவிரத போராட்டத்தை உன்னால முன்னெடுக்க முடியுமா?
முடியாது.
என் கனிம வளங்களை கொண்டு கொண்டு உன்னால முடியுமா?
ம். மேடைக்கு மேடை பேசுறது மட்டும்தான், மாயாஜால வித்தைகள் மட்டும்தான் காட்டிட்டு இருக்காரு.
100 பேர் இருக்க மாட்டாங்க. வெறும் வாய்ச்சொல் வீரன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, வாய்ச்சொல் வீரன்னா அது இவர் மட்டும்தான்.
ஆமா.
இவர் வந்து ஆனா கடைசி கட்ட போர் நிறுத்தத்துல எல்லாம் நான் இந்த ஒரு விஷயத்த சொல்லிடுறேன்.
ம்.
எனக்கு வந்து 35 வருஷம் விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் கடத்தி கொடுத்த மதுரை வேலுச்சாமண்ணா ஃப்ரெண்டு 2009 வரைக்குமே அவர் கடத்தினாரு ஆயுதங்களை.
ம்.
இன்னைக்கெல்லாம் அவர் ஒரு கூரை வீட்டுல இருக்காரு. தமிழ் தேசியத்தை சொல்லி சொல்லி விடுதலை புலிகள் பேரை சொல்லி நீ எப்படி இருக்க? அவர் சொல்லுவாரு, ரைபிள்ஸு, வெடிமருந்து, நாட்டு துப்பாக்கி எல்லாமே இங்கிருந்து போகும். பீகார்ல கலெக்ட் பண்ணுவாங்க, கர்நாடகாவில் கலெக்ட் பண்ணுவாங்க, ஆந்திராவில் கலெக்ட் பண்ணுவாங்க. 15 லாரியில ஏத்துவாங்க. பின்னாடி 2 ஓம்னி, முன்னாடி 2 ஓம்னி, ஒரு 15 லாரி நடுக்க.
ம்.
எந்த செக் போஸ்ட்லயுமே வண்டி நிக்காது.
அவ்வளவு தூரம் பவரா இருந்திருக்காங்க.
ஆமா, எந்த செக் போஸ்ட், அதாவது வந்து உனக்கு நார்த்தில் இருக்கிற அந்த கிளம்புற வண்டி எந்த செக் போஸ்ட்லயுமே வண்டி நிற்க மாட்டான். நேரா ராமேஸ்வரம் போகும். இத்தனைக்கும் அவர் அத்தனை உயர்மட்ட புலிகள் அத்தனை பேருக்கு உடம்பு பழகினவர்.
ஓகே.
உயர்மட்ட தளபதிகள் பிரபாகரன் நம்பிக்கைக்குரிய சூசை, பொட்டு அம்மான், சுபா தமிழ்ச்செல்வன் எல்லாத்துக்கும் கூடமே அன்றான் பாலசிங்கத்துக்கிட்டையும் கூடி அவர் போன்ல பேசினவர்.
ம்.
அவருக்கெல்லாம் தெரியாத விடுதலை புலிகளைவா நீ ஆமக்கறி தின்னு பார்த்துட்டு நாங்க ஆமக்கறி, உன்னோட ஆமக்கறி கதையெல்லாம் எங்களுக்கு தெரியாததா?
அதான் டெய்லி ஒவ்வொரு கதையா கேட்டுட்டு இருக்கோமே, போர் கதைகள்லாம்.
ஆனா கடைசி கட்டத்துல வந்து இவரு ஸ்ரீலங்கா போனது உண்மை, இவரை மீட் பண்ண வச்சது கொளத்தூர் மணியண்ணை மீட் பண்ண வச்சது உண்மை, போட்டோ எடுத்தது உண்மை.
உண்மை.
சும்மா அதை வந்து ஒரு 3 நிமிட சந்திப்பு மட்டும்தான். அதுல எங்க வேணாலும் அதை நான் வந்து சொல்றதுக்கு தயாரா இருக்கேன்.
3 நிமிட சந்திப்பு வீடியோ வந்து இப்போ ஒரு 3000 கதைக்கு எடுத்துட்டு வந்துருச்சு.
இன்னும் எத்தனை கதைகளை நம்ம காது கொடுத்து கேட்க போறோம்னு தெரியல.
எத்தனை கதையில இருக்கோ தெரியல.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றேன். அங்கிருந்து அந்த 2009 முள்ளிவாய்க்கால் அந்த டைம்ல நடேசன்கிற ஒரு தளபதி இருந்தார். அவரு வந்து இங்க எல்லா தலைவர்களையும் தொடர்பு கொள்றாரு.
ம்.
இங்க இருக்கிற தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் எல்லாத்தையும் தொடர்பு கொள்றாரு, சீமானையும் தொடர்பு கொள்றாரு.
ஓகே.
அதுல வந்து இதுல அவங்களுக்கு என்னன்னா போரை நிறுத்தணும், இப்போதைக்கு போரை நிறுத்துங்க எப்படியாவதுன்னு. இங்க கருணாநிதியவே நம்ம ரீச் பண்ண முடியல நம்ம ஆட்கள்.
ம்.
என்னன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிட்டான். யோ ஜாபர் செட்னு ஒரு ஆபீசர் வந்தார்ல, அந்த அவரை பத்தி பேசணும்னா இன்னும் பல கிளை கதைகள் போகும்.
ஆமா, ஆமா. பெரிய ஓகே.
பேசுவோம். ஜாபர் சேட்டை பத்தி பேசாம எல்லாருக்கும் போறதில்ல.
ம்.
ஜாபர் சேட்டு, வால்டர் தேவாரம் எல்லாத்த பத்தி ஜாபர் சேட்டை எடுத்து தலைவரையெல்லாம் பார்க்க முடியாதையா, 3 நாள் கழிச்சு வாங்க அப்படின்ட்டுவாரு.
ஆ.
எது கூட்டணி கட்சிகளுக்கு அந்த நிலைமை.
அந்த நிலைமை.
இவங்கெல்லாம் போய் கனிமொழி கிட்ட மறுபடி போய் சொல்லியிருக்காங்கம்மா, இப்படி எல்லாம் முடிஞ்சு வச்சுமா, கையேறு நிலையில் இருக்காங்கம்மா, 2 லட்சம் பேர் செத்துருவாங்கம்மா அப்படின்ட்டு அவங்களே ரீச் பண்ண முடியல.
என்னன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தெளிவா உள்ள இறக்கி விட்டான்.
அப்போ இங்க இருக்கிற ஆளுங்கட்சி வந்து கையெறிந்த நிலையில தான் இருந்திருக்காங்க.
சோனியா மன்மோகன், அப்புறம் உங்க தலைவர் கருணாநிதி, அவர் உரத்துறை, என் மகனுக்கு உரத்துறை கொடு, என் நண்பன் பாலுக்கு கப்பல் துறை கொடு, என் பேர தயாநிதிக்கு தொலைத்தொடர்பு துறை கொடு.
கருணாநிதி. ஏன் உங்க தலைவர் உங்க தலைவர்
ஏன்னா அங்க அந்த பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருந்ததை ஒழிய எங்க இந்த மக்களோட
போற நிறுத்தத்துக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கல.
இவர் நினைச்சிருந்தா வெளியே. ஆனா இதுக்கு முன்னாடி ஆட்சியை இழந்த கட்சி தான் திமுக.
ம் ம்
ஈழத்தமிழர்களுக்காக ஆட்சி ராஜீவ்காந்தி கொலை படுகொலையில வந்து ஆட்சியை இழந்த கட்சி தான். ஆனா கடைசி காலகட்டங்கள்ல வந்து இவங்களும் அதுக்கு சாதகமா போயிட்டாங்களோ அப்படிங்கிறது தான், வேற ஒண்ணும் இல்லை.
இப்போ வரைக்கும் அந்த கேள்வி எழுந்துட்டு தான் இருக்கு.
ஆமா, உண்மையான தமிழின தலைவரா அன்னைக்கு போற ஆட்சியே உன் ஆட்சியே வேண்டாம்னு தூக்கி வீசிட்டு கருணாநிதி வெளியில வந்திருந்தாருன்னா இன்னைக்கு உண்மையான தமிழின தலைவனா கொண்டாடி இருப்போமே.
தொடர்ந்து தமிழ் தேசியத்தை பற்றியும் வாய்ச்சொல் வீரர் சீமானை பற்றியும் இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய விஷயத்தை பத்தி பேசலாம்.